தண்ணி தண்ணி
அண்ணா ஒரு நாலு இட்லி பார்சல்.
சாம்பார் சட்னி எடுத்தியா? ஆ, கேரி பையில போடு. அதை அதை எடுத்து போடு. நான் நூல்
கொஞ்சம் பொறுமையாக கட்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
இந்த கட்டியாச்சு, அவ்வளோதான். ம் கொடு. இந்தாப்பா
ம் ஓகேண்ணா. எவ்வளோண்ணா? இந்தா இந்தாங்க.
நாற்பது ரூபா கொடுங்க. திரும்ப பாக்கி வாங்கிட்டு போங்கப்பா.
ஆ ஆ சரிண்ணா.
அண்ணா எனக்கு ரெண்டு நாள் இட்லி.
ஏ போய் ஆ ரெண்டு நாள் இட்லி எடுத்துட்டு வா.
போயிட்டு வரணும்.
அங்கேயே கட்டி எடுத்துட்டு வா.
ஏற்கனவே ஒருத்தன் நாலு இட்லி கேட்டான். இப்போ நான் வர்றப்ப ஹாட் பாக்ஸ்லேருந்து எடுத்து கொடுத்தாரு பார்சலு. நான் ரெண்டு நாலு இட்லி கேட்டேன். அந்த பையனை, வேலைக்கார பையனை அங்கே வீட்டில் போய் எடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. சரி, இட்லி இன்னும் சூடாக அங்கேருந்து எடுத்துட்டு வர சொல்லுவா போல இருக்கு. ஏன்னா அடுப்பு அங்கே தானே இருக்கு, அதனால சூடாக எடுத்துட்டு வர சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். சரி, வரட்டும் வரட்டும் வரட்டும், ரொம்ப சந்தோஷம். ம் ஓகே.
காசுப்பா.
என்ன உங்கள்கிட்ட கேட்டது நான் ரெண்டு நாள் இட்லி, இது ஒரு நாள் இட்லி தான் இருக்கு.
ம் சரி
இன்னொரு நாள் இட்லி.
தம்பி, நீங்க கேட்டது ரெண்டு நாள் இட்லி.
ஆமா.
ரெண்டு நாள் இட்லி கொண்டு வந்துட்டேன்.
ஆ.
இன்னொரு நாள் இட்லி வேணும்னா நீங்க இன்னொரு நாளைக்கு தான் வரணும்.
ஐயோ, இட்லி வாங்க வந்த இடத்துல என்ன ஏன்னா இப்படி போட்டு குழப்புறீங்க?
தம்பி, நான் உன்னை குழப்பல, நீ குழம்பி இப்ப என்னை குழப்புற.
இட்லி வாங்க வந்தது ஏன் தப்பா?
அப்ப நீ கேட்ட இட்லியை நான் கொடுத்தது ஏன் தப்பா?
உங்ககிட்ட நான் என்ன கேட்டேன்?
இட்லி
இட்லி தானே? எத்தனை நாள் இட்லி கேட்டேன்?
ரெண்டு நாள் இட்லி.
ரெண்டு நாள் இட்லி கேட்டல்ல. ஆ? இது ஒரு நாள் இட்லி தானே?
இதுல இருக்கிறது ஒரு நாள் இட்லி. இப்ப நீ வரும்போது ஒரு பையன்கிட்ட கட்டி கொடுத்தேன் பாத்தீங்களா?
ஆமா,
இது இந்த ஒரு நாள் இட்லி. நீ கேட்டது ரெண்டு நாள் இட்லி. ரெண்டு நாள் இட்லி பிரிட்ஜில இருந்து அந்த பையனை கட்டி வர சொன்னேன். தொட்டு பாரு, ஜில்லுன்னு இருக்கும்.
நான் அதான் நினைச்சேன் அப்பயே, என்னடா ஜில்லுன்னு இருக்கேன்னு பார்த்தேன்.
நீ கேட்டது ரெண்டு நாள் இட்லி தானப்பா கேட்ட.
என்ன
ஒரு நாள் இட்லினா இந்த இட்லியே கட்டி கொடுத்துருப்பேன். அந்த இட்லி இருக்கு பாரு.
இப்ப ரெண்டு நாள் இட்லி கேட்டேன், பிரிட்ஜில இருந்து எடுத்து கொடுத்தீங்க. சரி, இப்ப மூணு நாள் இட்லி கேட்டா எதுல இருந்து எடுத்து கொடுப்பிய?
சரி, ஆமா, பிரிட்ஜில் உள்ள ஐஸ் பாக்ஸ் மாதிரி இருக்கு பாத்தியா உள்ள, அதுல இருந்து எடுத்து கொடுப்பேன்.
தம்பி, நான் மூணு நாளைக்கு மேல இட்லி வச்சுக்க மாட்டேன். அப்படி இருந்துச்சுன்னா அதை உதுத்து உப்புமா ஆக்கி நாலா நாளைக்கு எனக்கு வர கஸ்டமருக்கு கொடுத்துருவேன்.
ஆ, ராக்கம்மா ஹோட்டல்ல இட்லி வாங்கிட்டு இருந்தேன்.
சரி.
இன்னைக்கு அந்த கடை இல்லைன்னு சொல்லிதான் இங்க வந்தேன். என் தலைவிதியா பசியோட உங்கள்ட்ட நான் போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கு எவ்வளவோ கடை இருக்கு, இங்க வந்தேனே. என் தலை எழுத்து. இட்லி நீங்களே வச்சீங்க.
ஏய், அவன் கேட்டா தானே கொடுத்தேன், இடும்ப இப்படி கோச்சிட்டு போறான்.
அவன் கேட்டதான் நம்மளும் எடுத்துட்டு வந்தோம்.
சரி, கொண்டு பிரிட்ஜில் போ. இந்தா, ஏன்னா வராம போறான்.
சரி.
இந்தா, இது இங்க இருக்கட்டும், அதை கொண்டே வச்சுட்டு வா.